கையை சைடில் தலைக்கு அடியில் வச்சு படுத்துட்டு காலையில் எந்திரிக்கிறப்போ நிறைய நேரம் இங்கிருந்து இங்கே வரைக்கும் மரமரத்து போயிடும். அந்த மாதிரி மரமரன்னு இருந்தால் இப்படி பிடிச்சி விடுறீங்க. அது கொஞ்சம் எஃபெக்டிவாக இருந்தாலும் அதுக்குன்னு சில எக்ஸசைஸ் இருக்குது. அதை பண்ணால் நல்லா குறையும். இப்படி மடக்கி பத்துன்ற வரைக்கும் வச்சுருங்க, நீட்டி பத்துன்ற வரைக்கும். இது மாதிரி டூ மடக்கி பத்து, நீட்டி பத்து, three one two three four five six seven eight nine ten, நீட்டி பத்து, one two three four five six seven eight nine ten. இது மாதிரி செவன் ரிப்பிட்டிஷன் செய்யுங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த மாதிரி கையை வச்சுக்கிட்டு இப்படி ஸ்ட்ரெச் பண்ணுறீங்க. ஃப்ளெக்ஷன் ஃப்ளெக்ஷனுக்கு நேரு எதிர்த்த மாதிரி இந்த மாதிரி கையை ஸ்ட்ரெச் பண்ணி முப்பது என்ற வரைக்கும் வச்சுட்டு அப்படி லூஸாக விடுறீங்க. திரும்ப கையை இந்த மாதிரி ரொம்ப ஓவராக பண்ண வேணாம், ஓரளவுக்கு ஸ்ட்ரெச் பண்ணுங்க போதும். இந்த மாதிரி ஸ்ட்ரெச் பண்ணிவிட்டு டென் என்ற வரைக்கும் வச்சுருந்து லூஸாக விடுறது. திரும்ப அது மாதிரி ஏழு தடவை பண்ணுங்கள். அப்புறம் ரெண்டு கையும் ரொட்டேஷன் கிளாக் வைஸ் ரிஸ்ட்டு, அப்புறம் ரொட்டேஷன் ஆன்டி கிளாக் வைஸ் ஏழு தடவை. இது மாதிரி மூணு செட்டு, ஒரு செட்டுக்கு ஏழு தடவை இந்த மாதிரி பண்ணுங்கள். கை கண்டிப்பாக அந்த மரமரப்பு குறையும். இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணால் என்ன ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணால் கால் பண்ணுங்கள். ஃபிசியோதெரபிஸ்ட் நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வேணால் கால் பண்ணுங்கள். This is Prakash physiotherapist.